இன்றைய நாளுக்கான நற்செய்தி மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஏழு வசனங்கள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஏழு முடியும் வரை. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை, மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்தோடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை அழகான ஒரு செய்தியை எங்களுக்கு தருகிறது. குறிப்பாக என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவர் எல்லோரும் விண்ணரசுக்குள் நுழைவதில்லை. கிளிப்பிள்ளை போல நாங்கள் எங்களுடைய செபங்களை வெறுமனே வார்த்தைகளினால் மட்டும் சொல்லிவிட்டு, வெறும் வார்த்தைகளினால் உச்சரித்து விட்டு நாங்கள் வாழ்ந்தால் விண்ணரசுக்குள் நுழையலாம் என்று நாங்கள் கருத முடியாது. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை மீண்டும் சொல்லுகிறது பாருங்கள். ஆகவே நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இறை சித்தத்தின்படி தங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிறவர்கள் யாரென்றால் பாறை மீது கட்டப்பட்ட வீட்டுக்கொப்பாவர். பாறை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அது அசையாது, அது உறுதியாக இருக்கும். ஆகவே இறைவனுடைய சித்தத்தை, இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி தங்களுடைய வாழ்க்கையை, வீட்டை கட்டிக்கொள்ளுகிறவர்களுடைய வாழ்வு பாறை மீது கட்டப்பட்ட ஒரு வீடாக இருக்கும். ஏனெனில் அப்பொழுது மழை பெய்தால் என்ன, வெள்ளப்பெருக்கு எடுத்தால் என்ன, பெருங்காற்று அடித்தால் என்ன, அவர்களுடைய வாழ்வு அசையாது. காரணம், அவர்கள் இறை வார்த்தையின்படி வாழுகிறவர்கள். அந்த இறை வார்த்தையின்படி தங்கள் வாழ்க்கையை, தங்கள் வீட்டை அமைத்துக் கொள்ளுகிறவர்கள். பெருங்காற்று போல துன்பங்களும் புயல் போல துன்பங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் வந்து அந்த வீட்டை மோதினாலும் அந்த வீடு விழாது. காரணம், இயேசு ஆண்டவரை அடித்தளமாக கொண்டவர்கள், இயேசு ஆண்டவரின் வார்த்தையை அடித்தளமாக கொண்டவர்கள், இயேசு ஆண்டவரை உறுதியாய் பற்றுறுதியாய் கொண்டவர்கள். ஆகவேதான் எவ்வாறான இந்த தீமைகளும் காற்றாய் புயலாய் வெள்ளமாய் எது அவர்கள் வீட்டை தாக்கினாலும் அவர்களுடைய வாழ்வு உறுதியாக இருக்கும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இன்னும் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய வீட்டை மணல் மீது கட்டியிருந்தால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும். ஒரு கடற்கரை ஓரமாக செல்லுகிற பொழுது சிறுவர்கள் மணலிலே வீடு கட்டுவார்கள். அழகான வீடு கட்டி கொண்டிருக்கிற பொழுது அந்த அலை வந்து அடிக்கிற பொழுது அவர்கள் கட்டிய அந்த வீடு அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அந்த அலை வந்து அடிக்க அப்படியே மண்ணோடு மண்ணாய் அது கரைந்து விடும். சிலருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது. பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது, அழகான செல்வந்தமாக அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். ஆனால் துன்பமும் துயரமும் வேதனையும் அழுகையும் கண்ணீரும் பிரச்சனையும் சிக்கலும் வந்தவுடனே அவருடைய வாழ்க்கையிலே அது பெரும் புயல்களாய் மாறுகிறது. உறவுகள் உடைந்து போகிறது. மனங்களிலே குழப்பம், உறவுகளிலே விரிசல்கள், சிக்கல்கள், கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோராகி அவர்களுடைய வாழ்க்கை சிதைந்து விடுகிறது. காரணம், அவர்களுடைய வாழ்க்கை அது இறை சித்தத்தில் கட்டப்படவில்லை, இறை நம்பிக்கையில் கட்டப்படவில்லை, இயேசுவில் அது கட்டப்படவில்லை. அவர்களுடைய வாழ்க்கை உறுதியாக இருக்கவில்லை. மாறாக அவர்களுடைய வாழ்க்கை இவ்வுலகத்தின் அடிப்படையில் அது மணல் மீது கட்டப்பட்ட வாழ்வாயிருந்தது. ஆகவேதான் வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள், நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின் செயல்படாத எவரும் மணல் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார் என்று சொல்லப்படுகிறது. மணல் மீது வீடு கட்டி வாழ முடியாது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையை அலசி ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு கணம் இறைவனிடத்திலே கேட்போம். இயேசுவே, எங்களுடைய வாழ்க்கைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். பல தடவைகளில் என்னுடைய வாழ்வும் என்னுடைய வீடும் என்னுடைய உறவும் என்னுடைய குடும்ப சமூகமும் பாறை மீது கட்டப்பட்ட வீடாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் பல தடவைகளிலே என் வீட்டின் மீது மோதுகின்ற, என் வீட்டின் மீது ஏற்படுகின்ற, என் குடும்ப வாழ்வின் மீது ஏற்படுகிற துன்பங்களும் துயரங்களும் கவலைகளும் என் வாழ்வை அழித்து விடுகிறது. அப்பொழுது என் விசுவாசமும் நம்பிக்கையும் ஆட்டம் காணுகிறது. வல்லமையின் ஆண்டவரே, உம்மீது கட்டப்பட்ட வீடாய் உறுதியான நம்பிக்கையான இல்லமாக என் வாழ்வு அமைய என்னோடு என்றும் தங்கியருளும். ஆமேன்.